இப்போ விளையாடுற பிள்ளைகளை எடுத்து விளையாடுறதை விட ஒரு பிள்ளையை வளர்த்தெடுக்கிறது ஒரு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கும்.
குறிக்கோள் வந்து இந்த கழகத்தை வளர்த்து எங்களுடைய நட்பை வளர்த்து நாங்கள் வெற்றிகளை கண்டு சந்தோஷமாக இருக்கிறதா எங்களுடைய விருப்பம்.
16 வயதிலேயே தொடங்கிட்டேன்.
16 வயசுல உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுக்கு அந்த நேரத்தில் கூட பேர் கிரிக்கெட்டு தானே ஓடுறது எங்களோட ஊரில்.
அன்னைக்கு நாங்கள் எனக்கு ஃபுட்பால் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
மீசையை பார்த்தோன்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரிக்கும் இடையில் நடைபெற ஒரு பெரிய ஒரு பேட்டல் அது.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு கேம்?
நல்ல.
நலம் அவ்வளோதானா? இப்போ நீங்க அடிப்பீங்க கால்பந்து?
சும்மா இல்லை.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற வந்து ஈழவர் இன்டர்நேஷ்னல் கப், அதாவது தமிழர்கள் வந்து விளையாடுற ஒரு கால்பந்தாட்டு போட்டி தான் நடக்குது இன்றைக்கு. அது வந்து ஐரோப்பாவில் இருக்கிற, அதாவது சுவிஸ், ஜெர்மன், நோர்வே, அது மாதிரி யூகேல இருந்தெல்லாம் வந்து பிளேஸ் வந்து இன்றைக்கு விளையாட போனோம். அதைத்தான் பார்க்க போகிறோம்.